கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் விற்பனை செய்த மூவர் மற்றும் அவர்களுக்கு சாராயம் விற்ற மொத்த சாராய வியாபாரி உள்ளிட்ட பத்து பேரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி விஷச்சாராயம் அருந்தி பிரவீன் என்பவர் கடும் உடல் உபாதைகளுக்கு உட்பட்டு உயிரிழந்தார். அவரது துக்க நிகழ்வுக்கு சென்ற அந்த பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட அதே விஷச்சாராயத்தை வாங்கி குடித்து இதுவரை நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இச்சம்பவம் தொடர்பாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் ஜடாவத் பணியிட மாற்றமும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமய் சிங் மீனா தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால் மற்றும் சென்னை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு எஸ்பி செந்தில்குமார் ஆகியோரை காத்திருப்பு பட்டியோர் பட்டியலுக்கு மாற்றம் செய்து அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டு நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ள சிபிசிஐடி போலீசார் பத்து தனிப்படைகளை அமைத்து விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். விஷச்சாராயத்தை விற்பனை செய்த கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ், அவரது மனைவி விஜயா மற்றும் அவரது தம்பி தாமோதரன் ஆகியோரை கைது செய்த போலீசார் கோவிந்தராஜ் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவருக்கு சாராயத்தை விற்பனை செய்த மொத்த சாராய வியாபாரியான சின்னதுரையை கடலூரில் கைது செய்துள்ளனர். இந்த வழக்கு தொடர்பாக இதுவரை பத்து பேரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.